நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஆ
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர் வீட்டுக்கு வந்தேன்.
ஆமாம், வந்திருக்காரு.
நம்ம நண்பர் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, தொண்டாமுத்தூர்.
ஆ
ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் வந்து இது என்ன ஊர்?
ஆமாம் ஆமாம், தொண்டாமுத்தூர்லேருந்து எங்கள் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம்.
ஆமாம்,
போகிற வழியில் இது வீரகேரில் தாண்டி நாகராஜபுரம் பக்கத்தில் ஒரு ஷார்ட் ரூட் ஒன்று இருக்குது.
நாகராஜபுரம். நாகராஜ ஆமாம் நாகராஜபுரம்னு சொல்லிட்டு ஒரு ஊர். அங்கே தான் நாங்கள் இப்போ நிற்க நிற்கிறோம். எனக்கு முன்னாடி காட்டுறேன். ஓகே நண்பர்களே, இதுதான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கோயம்புத்தூரில் நாகராஜபுரம்னு சொல்லிட்டு ஊர் ஒரு ஊர். இங்கே இங்கே. ஸோ நமக்கு ரைட் சைடு போகிற பாருங்க ரோடு. ரைட் சைடு போனால் கோயம்புத்தூர் போகிற ரோடு.
கோயம்புத்தூர் போகிறது.
இப்போ லெஃப்ட் சைடு போகிற ரோடு வந்து தொண்டாமுத்தூர் போகிற ரோடு.
இப்படி வந்து எங்கள் வீட்டுக்கு போகிறது. ஆமாம்,
அதுக்கு அப்படியே உள்ள ஒரு ரோடு கட்டாது பாருங்கள் லெஃப்டில் காமிக்க.
இது வந்து ஆ
ஸோ இந்த வழியாக போனால் வந்து தொண்டாமுத்தூர் போகலாம். ஸோ இந்த வழியாக போனால் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இடம் சூப்பராக இருக்கும். சுற்றி வந்து தென்னை மரக்காடு, வாழைக்காடு சூப்பராக இருக்கும். டிராஃபிக் இருக்காது. சூப்பராக இயற்கையாக ரசிச்சுட்டு போகலாம். ஸோ இது வந்து நிறையா பேருக்கு தெரியாது. சரி, அதனால தான் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு தொண்டாமுத்தூருக்கு இப்படி இருந்து போகலாம். இந்த நாகராஜபுரமில் லெஃப்ட்டில் ஒரு ரோடு கட் ஆகும், அதுலேருந்து.
சரி, போய் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஸோ மோஸ்ட்டாக தொண்டாமுத்தூர் போனால் இப்படி தான் போவாங்க இந்த ரோட்டில்.
ஆ
இந்த ரோட்டில் தான் தொண்டாமுத்தூர் மேக்ஸிமம் போவாங்க. ஸோ நாங்கள் இப்படி போக போகிறோம். இது ஒரு ஹிட் அண்ட் ரூட்னே வச்சுக்கலாங்க. ஏண்டா
ஆமாம், சரி போய் என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம்.
போகலாமா?
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்றா போகலாம்.
<laughs> ஓகே நண்பர்களே, கிளம்பியாச்சு.
ரூட் நல்லா இருக்கு. இப்போ தான் மெயின் ரோட்லேருந்து உள்ளே போயிட்டுருக்கோம். கிலோமீட்டர்லாம் எப்படின்னு தெரியலைங்க. இதோட மூணாவது டைம் போகிறோம். எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். அப்படியே மெதுவாக போவோம்.
நல்லா இருக்கும் ரூட்டு. நீங்கள் டிராஃபிக் இருக்காது, வண்டி வாசிக்க தொல்லை இருக்காது.
ம்
நம்ம வாட்டுக்கு ஜாலியாக போகலாம்.
இயற்கை காற்று.
ம் போகிற வழியெல்லாம் அந்த ஏரி குளமெல்லாம் இருக்கும். குளம்
ம்
ஜாலியாக இயற்கையாக ரசிச்சுட்டு போகலாங்க.
ஆனால் இந்த கிராம மக்கள்லாம் கேமரா பிடிச்சாலே பயந்துக்கிட்டு பார்க்குறாங்க, இல்லை சிரிக்கிறாங்க, என்னன்னு தெரியல. இருங்க, அந்த தேட்டர் வண்டி போட்டோம். இல்லை கட்டடிச்சு அப்படியே அந்த பக்கம் போங்க. இந்த பக்கம் பெரிக்கால் கம்பெனி இருக்கு. இப்போதாங்க அட்வென்ச்சர் ரூட் ஸ்டார்ட் ஆகுது. டக்க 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 டக்குன்னு போவோம். கொஞ்சம் வீடியோ ஷேக்காக தான் இருக்கும். சபரி என்ன மன்னிச்சிருங்க.
ஏ உன்னோட நல்லா தான்டா இருக்கு. உன்னோட
ஆ நல்லா தான் இருக்கும். மேலே ஏறி ஏறி போகிறோம்ல.
சரி, கொஞ்சம் காட்டுக்குள்ள போய் வேணானே எடுக்கலாம்.
அதான் கொஞ்சம் தூரம் போய் காமிச்சிட்டு அப்புறம் காட்டுக்குள்ளே போகணும்னு எடுப்போம்.
போதும்டா, ரொம்ப லென்த்தாக போயிருந்தா அப்புறம்.
இருங்க மக்களே, கொஞ்சம் முன்னாடி போய் காமிக்கிறோம். கரும்பு இனப்பெருக்க நிறுவனம் இங்கே ஒன்று இருக்கு.
காட்டுனியா?
ம் காமிச்சிட்டேன்.
இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் என்ன
இதெல்லாம் மாடு சாப்பிட்ற தட்டுங்க. அப்படியே போகுது, ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி போகுதுங்க. கொடைக்கானல் தாண்டி கூக்கல் போகிற வழியில், மன்னவனூர் கூக்கல் போகிற வழியில் இப்படி தாங்க இருக்கும்.
ஒத்தையடி பாதை மாதிரி போ.
ஒத்தையடி பாதை மாதிரி அது பாட்டுக்கு அப்படியே போகும். இதோ ஒரு சிவன் கோயில் அப்படியே ஒன்று இருக்குது, இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த சைடு பாருங்க, கரும்பெல்லாம் வளர்ந்துருக்கு பாருங்க. கரும்பு இனப்பெருக்க மையம் பாருங்க.
பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டவுன்லேருந்து தொண்டாமுத்தூர் வரீங்கன்னா இந்த ரூட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ம் மனுஷ மக்க தொந்தரவு இல்லாமல் இயற்கையோட ஒன்றி ஜாலியாக போகலாம். ரெண்டு ரோடு பிரியும், நாலு ஜங்ஷன் மாதிரி. நேராக விட்டுருங்க, சைடு எதுவும் இந்த பக்கம் ரைட்டு போயிடாதீங்க, லெஃப்ட்டு போயிடாதீங்க, நேராக போயிருங்க. ஏன்னா அந்த பக்கம் போனீங்கன்னா அது வேடப்பட்டி அந்த அந்த சைடு போகிற ரோடு. இந்த பக்கம் வந்தீங்கன்னா அது அது என்ன ரோடு, பனமரத்தூர் பக்கம் போகிற ரோடு.
ம்
நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே வந்துடுங்க.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆலமரத்துக்கீழ ஒரு கோயில் ஒன்று இருக்குது,
ம் அதை நான் வச்சுக்கோங்க.
தெரியுதா?
ஆ தெரியுது, நல்லாவே தெரியுது. பக்கத்தில் நீரோடை போயிட்டுருக்கு.
ஏ இங்கே தானே அந்த இது
என்னதுன்னா
அந்த வடிவேல் காமெடி ஒன்று
அதான் என்ன, அது கொஞ்சம் தூரம்ண்ணா பக்கத்தில் வந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் தூரம்.
இல்லை, அங்கே பாருங்க ஆலமரமாக இருக்கு. ஓ மேலே காமி.
இந்த ரொம்ப எடுக்கலாமா வேண்டாமா?
ம்
ஓட்டுமா இல்லை கொஞ்சம் ரொம்ப எடுக்கலாம்?
ஓட்டு ஓட்டு இங்கே பாருங்க வாழைத்தோப்பு இருக்கு,
சுற்றியும் வாழைத்தோப்பு தாங்க.
தென்னை மரம்.
வேறு தென்னை மரம். நைட் டைமில் வந்தால் கொஞ்சம் ஜர்க்காக இருக்குங்க. நாங்கள் போன டைம் நைட் டைமில் தான் வந்தோம்.
அதான் அதான் வாழை மரம் வாழை மரம்
பூரா வாழைத்தோப்பு தான், உங்களுக்கே தெரியும்.
நல்லா இருக்கு.
சபரி அண்ணன் மாதிரி ஆளுங்களுக்கு, இந்த இயற்கையை விரும்புகிற ஆளுங்களுக்கு இது ரொம்ப பிடிக்குங்க.
ம்
பார்த்தீங்களா, ஒத்தையடி பாதை மாதிரி அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கு பாருங்க. பார்த்தனா ஏய்
ரோடு தாங்க கொஞ்சம் பள்ளக்காட்டும்.
மற்றபடி இடமெல்லாம் சூப்பராக இருக்குங்க. இந்த இடத்துல தோட்டமெல்லாம் இருக்கு பாருங்க. இங்கே இருங்க வாழைத்தோப்பு.
இங்கே பாருங்க ஹில்ஸு.
ஏய் மலை
இங்கேன்றா வளர்ச்சி வளர்ச்சி எடுக்கிற.
யூடியூபர்ஸுக்கு பிடிக்கும்.
இதுதான் வாழ்க்கைங்க. முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷமா வாழுங்க, இயற்கையோட ஒன்றி போய். மறுபடியும் ரோடு பல்ல காமிக்குது. இங்கே பாருங்க, வாழைத்தோப்பு, நீரோடை, நீரோடை ஓடுது வாழைத்தோப்பு.
இந்த சைடு வருங்க சார்.
இங்கே இருங்க, இந்த பக்கம் நீரோடை.
எங்க ஒரு கோயில்
இங்கே ஒரு கோயில் இருக்கு பாருங்க. சின்ன சின்ன கோயில் நல்லா தான் இருக்கு. அடுத்து உங்களுக்காக ஒரு இயற்கை காட்சி.
உங்கள இங்க பாருங்க,
பூரா தென்னை மரம் தாங்க, பொள்ளாச்சி மாதிரி இருக்கும் பாருங்க. அப்படியே
அதான் ஒத்தையடி பாதை.
இதான் ரோடு. ஏறுங்க, ரெண்டு பக்கமும் எது வந்தாலும் தெரியாது, யானை வந்தாலும் தெரியாது, புலி வந்தாலும் தெரியாது.
இங்கேங்களா வருமா?
வரும், நான் படுத்துட்டு பாருங்க புலி. சொல்ல முடியாதுன்னா புலியெல்லாம் வராது, புலி வரத்துக்கு வாய்ப்பும் கம்மி. யானை வரலாம். அப்புறங்களே இங்கேயும் ரைட்டு எடுத்துடாதீங்க, லெஃப்ட் சைடில் அப்படியே வாங்க.
வா பாருங்க.
வந்தீங்கன்னா உங்களுக்காக இயற்கை அதை அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க.
ஆக்சுவலாக கட் பண்ணலாம்னு தோணுச்சு, கட் பண்ணுறதுக்கு மனசு இல்லை.
மனசு வரலைங்க,
சரி லென்த்தாக போனாலும் பரவாயில்ல.
பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக நீங்களும் கோயம்புத்தூர் டவுன்லேருந்து வரீங்கன்னா, தொண்டாமுத்தூர் போகிறீங்கன்னா இந்த சைடு வந்து பாருங்க, கண்டிப்பாக பிடிக்கும்.
வந்து பாருங்க, கண்டிப்பாக பிடிக்கும். அவங்க எதுக்கு நான் கௌதம் வீட்டுக்கு வர போகிறாங்க?
தொண்டாமுத்தூர்
ஓ ஆ, இதை டேரெக்டாக இது மாதம்பட்டி போகலாங்க இந்த வழியா. கடைசியில் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படின்னு.
ஓ மாதம்பட்டி. ஓ சரி
ஆமாம், நீங்கள் தொண்டாமுத்தூர் சுற்றி போக வேண்டிய அவசியம் இல்லை, இந்த வழியிலே நீங்கள் போய்க்கலாம். இந்த ரோடு கடைசியாக போய் மாட அந்த மாதம்பட்டி போகிற வழியில் ஜாயிண்ட் ஆகும். அங்கேருந்து நீங்கள் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா மாதம்பட்டி, ரைட் எடுத்தால் தொண்டாமுத்தூர். தம்பி எடுத்து வரோம் அப்படியே.
பாருங்க, மலை, வாழைத்தோப்பு, தென்னை மரம், நீரோட சி நீரோட பாரு. இது என்ன ஏரியா குளமா?
இந்த இடத்துல வந்து ஸ்ட்ரைட்டாக போயிருங்க, இந்த ரோடு பக்கம் போயிடாதீங்க, அது எந்த ரோடுன்னு தெரியாது.
இதை விட
ஈவினிங் ஆவாதான் பச்சை பசேன்னு இருக்கு. இயற்கையே
ஒரு ஸ்பாட் ஒன்று இருக்குது, அங்கே நிறுத்தலான்னு பார்க்குறோம். ஸ்பாட்டு இன்னும் வரல.
ஸ்பாட்டை கடந்துட்டோமா என்னன்னு தெரியல.
ஆ தெரியல.
இல்லை அதான் அந்த மரத்துக்கிட்ட தான் நினைக்கிறேன்.
இதா எனக்கு அப்படிதான் தோணுது.
ஆ
இது காமிக்குது. இது என்ன இது என்ன இது என்ன இது பாக்கு பாக்கு மரம் பார்க்குற கடை இருக்கு.
இது பாக்கு மரம்.
அந்த வடிவேல் ஸ்பாட்டு மண்ணோட மண்ணாக போயிருக்குமோ?
அப்படியே அதான் தெரியலையே. ஆ நம்மளே ஒத்தையடி பாதையில் சும்மா அப்படியே இயற்கையை ரசித்து ஜாலியாக போகலாங்க.
ஆ வந்துருச்சு வந்துருச்சுங்க, வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
ஏ இப்போ மரம் எடுத்துட்டாங்க போல.
மரத்தை எடுத்துட்டாங்க போல இருக்கு.
உங்களுக்கு இது என்ன ஸ்பாட்னா சொல்கிறேன் இருங்க, அது சொல்லிடுறேன் என்னன்னு.
அது அப்படியே இந்த பக்கம் கீழே வந்தீங்கன்னா, இங்கே நின்ட்டிங்கன்னா அப்படியே ஒரு இயற்கை காட்சி அப்படியே ரசிக்கலாம். எந்த தண்ணியும் தெரியல, அப்படியே தண்ணி பாட்டுக்கு அப்படியே வருது. ஃபஸ்ட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மரம் போட்டு வச்சுருந்தாங்க,
தென்னை மரம் ஒன்று சாஞ்சு கிடந்தது.
சாஞ்சி கிடந்துச்சு. ஆ நீங்களே சொல்லுங்கள்.
சொல்லி சொல்லி நண்பர்களே, இது வந்து தே இந்த இடத்துல வந்து தென்னை மரம் ஒன்று சாஞ்சு கிடந்தது இப்படி அங்கிருந்து இது வரைக்கும்.
இல்லை நீங்கள் சொல்லுங்கள். ஆமாம்,
ஸோ அந்த வடிவேல் படம் ஒன்று ஞாபகம் வந்தது. அது என்ன படம்?
இந்த படம் பேர் தெரியல. ஒரு அந்த பக்கம் ஆற்றை கடக்கிறதுக்கு ஒரு பையன் தூக்கிட்டு வருவார்.
இரு
ஒருத்தர் இருந்துட்டு
இங்கே அங்கிருந்து தான் இது வரைக்கும் ஒரு தென்னை மரம் அப்படியே
ஆ தென்னை மரம் அப்படியே சாஞ்சிருந்துச்சு.
பெருசாக சாஞ்சு கிடந்தது. இந்த வடிவேல் காமெடி ஒன்று வருமில்லங்க, தென்னை மரத்தில் அந்த என்னது அந்த
அது அந்த பக்கம் ஆற்றை இது பண்ணும்போது முதல்ல வளம் வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவா.
ஆ
அப்படி இல்லை, ஏ பச்சைக்கிளி அந்த காமெடிங்க.
ஆ அன்னைக்கு வரும்போது பார்த்தோம் தென்னை மரம் ஒன்று விழுந்து கிடந்தது. ஸோ அதை காணோம்.
ஆனால் அந்த இது எச்சமெல்லாம் இருக்குது, தென்னை மரத்தோட இதெல்லாம் இருக்குது, பாதி அடிச்சுட்டு போயிடுச்சு தண்ணிக்கு.
ம்
ஆனால் இங்கே ரெண்டு அது ஒரு ஸ்பாட்டு. ஏன்னா நீ வேற
வண்டி போயிருமா?
வண்டியில் போயிருங்க.
சரி ஓகே நண்பர்களே, இருங்க கண்டினியூ பண்ணுறேன். இங்கே மேலே போயிட்டு காட்டுறேன். வா. ஓகே நண்பர்களே, எப்படிங்க ரூட்டு? இதுதாங்க ரூட்டு. ஒத்தையடி பாதை மாதிரி போயிட்டே இருக்கும் சூப்பராக.
அப்படியே இருள் சூழ ஆரம்பிச்சிருச்சு.
இங்கே நிறுத்திக்கலாமா?
ஆ நிப்பாட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை கொஞ்ச தூரம் போய் கூட நிப்பாட்டலாம். சொந்தமான தீவு. இந்த இடத்துல ஒரு கோயில் இருக்கு.
வா, சூப்பராக இருக்குது.
ஆ இடம் பாருங்க, சிறுவாணி போகிற அந்த வழி வழி கருப்பசாமி,
இங்கே பாருங்க, குதிரையில் கருப்பு சாமி அருவாளெல்லாம் வச்சுக்கிறாங்க. இங்கே பாருங்க
வாழை மரம், பேச்சி அம்மாள்.
சார், இந்த ரூட்டு செம்ம. இந்த இடம் பாருங்க, வேற லெவலில் இருக்குது.
இடம் நல்லா இருக்கு.
அதான் அந்த இதில் உட்காந்துக்கலாமா?
ம்
இங்கே உட்காந்துக்கலாம்.
ம்
நண்பர்களே, எப்படிங்க ரூட்டு ஜம்முன்னு இருக்குதா? அந்த சைடு ஃபுல்லாக வாழை மரம், ஆலமரம், ஆலமரத்துக்கடியே கோயில், ஒரு பைக் ரைடு,
திருப்பா திருப்பா திருப்பாது.
so snacks. Evening time இந்த மாதிரி ரசிக்கிறது வேறு என்னங்க வேணும் நண்பர்களே? இந்த இயற்கை நிறைஞ்ச இடத்துல ஒரு க்ரீம் பண்ண சாப்பிட்டு இந்த அழகையை ரசிச்சுட்டு போயிட்டே இருக்கலாங்க.
இதில் முக்கியமான சிறப்பம்சம் என்னென்னா, க்ரீம் மீன் வெறும் இருபது ரூபா தான். நல்லா பெருசாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. நீங்கள் அந்த வழி இப்படி கிராஸ் ஆகுறீங்கல்ல, அது கொஞ்ச தூரம் முன்னாடி போனீங்கன்னா கடை இருக்குது, அங்கேயே வாங்கிட்டு வந்துடலாம்.
சரிங்க, சாப்பிட்டு
ம் அப்படியே சாப்பிட்டு அந்த பக்கம் போகலாம்.
ஏன் நண்பர்களே கிளம்பியாச்சு. அந்த க்ரீம் பண்ண சாப்பிட்டு
அவ்வளோதான், பக்கம் வந்துட்டோம். இந்த காட்டு வழியை அறிமுகப்படுத்தி வச்சது என் தம்பியோட ஃப்ரெண்டு. எனக்கு தெரியும், அப்பப்போ வந்திருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சா, அதனால் அந்த அளவுக்கு அப்படியே ஞாபகம் இல்லை. அந்த பையன்தான் அன்றைக்கி ஒரு நாள் வாங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலான்னு கூட்டிகிட்டு போனான். அவன் கூட்டிகிட்டு போனது நைட் டைமு, இன்னும் பயங்கரமாக இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது, அப்படியே போகுது. அதனால் பாருங்கள், ஒன்றுமே இல்லை, ரெண்டு சைடு புதர் அடைச்ச மாதிரி போயிட்டு இருக்குது. இங்கே பிரிட்ஜு வருது, சின்ன பிரிட்ஜு,
தண்ணி
தண்ணி சவுண்டு, நீர்வீழ்ச்சி, சிறு நீர்வீழ்ச்சி.
இங்கே பாருங்க, காட்டுலேருந்து வாழைத்தோப்பு. சி
இதுவும் கவனமான பகுதி. இப்படி ரைட்டில் ஒரு ரோடு, நேராக ஒரு ரோடு. ஆனால் அந்த ரைட்டில் போனால் எங்கே போகணும்னு தெரியல.
மெயின் ரோட்டுக்கு இது போகுங்க.
அதான் மெயின் ரோடு தான் போகணும்னு நினைக்கிறேன். வாக்கு மரங்கள், ஆள் நடமாட்டம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ரெண்டு மூணு பேர் அப்படியே போகிறாங்க வராங்க.
அது நடமாட்டம் தான் இருக்குது.
பார்த்தீங்களா வெள்ளை கலர் பூவு? ஏ அங்கே பாருங்க, அதுதாங்க அந்த பாலம். நம்ம மாற்றி சொல்லிட்டோம். தெரியுதுங்களா உங்களுக்கு? மரம் போட்டிருக்காங்க பாருங்க.
இந்த இடம் தான் இது.
இந்த இடம் தான், இந்த இடம் தான். யாருங்க கல், வீட்டுக்கு போகிறதுக்கு கல். அப்படியே கொஞ்ச தூரம் வந்தால் மரம்.
இங்கே மரம் விழுந்து கிடக்குது.
இங்கே ஒரு மரம் விழுந்து கிடக்குது.
ஆனால் இது அந்த மரம் இல்லை, இது இது வேற.
இது வேற. ஆ ஆமாம் ஆமாம், இது வேற.
நாய் சவுண்டெல்லாம் இருக்குது காட்டில்.
ஆ காட்டில் நாயெல்லாம் இருக்கும் போல. பாருங்க எவ்வளோ நாய் இருக்கு பாருங்கண்ணா.
ஸோ வந்து காட்டுக்காரங்க பாதுகாப்புக்கு நாய்.
பாதுகாப்புக்கும் தான், கறியை பிடுங்கிறதுக்கும் தான்.
ஒத்தையடி பாதையில வா. அப்படியே ஈவினிங் டைமு, காலையில் ஏர்லி மார்னிங்கு,
சன்செட் ஆகிற டைம் அந்த மாதிரி வந்தோம்னா நல்லா என்ஜாய் பண்ணிட்டு.
அப்படியே மைண்ட் அப்படியே ரிலாக்ஸ் ஆயிரும்.
ஏன் சொல்லிட்டு வேகம் எடுக்கிறீங்க?
வந்தாச்சுன்னு நினைக்கிறேன் இல்லையா?
பக்கம் வந்துட்டு எனக்கு தோணுது. இந்த பக்கமும் அப்படி ரோடு அப்படி ரோடு வரும், ஒரு பாலம் வரும் பார்த்துக்குங்க. ஆனால் நீங்கள் நேராக தான் போகணும்.
எங்கேயுமே கட்டாக வேண்டியது இல்லைங்க.
ஆமாம், ஆனால் எங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு இந்த பக்கம் கட்டானா போகலான்னு தோணுது. சரி உங்களுக்கு கடைசி வரைக்கும் காமிக்கணுமே அப்படின்றதுக்காக நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். படுத்துருக்கானுங்க பாருங்க, கௌசிக்ஸ் த்ரீ கௌசிக்ஸ். ஒருத்தன் முரட்டு தடியை ஒரு மாதிரி பார்க்குறான்.
சார் சார் நாய்கள்லாம் நிறைய இருக்குது. அது கொஞ்சம்
ஆமாங்க, அதனால் ஜாக்கிரதையாக வாங்க.
ஏன்னா சுற்றியுமே காடு, காட்டு பாதுகாப்புக்கெல்லாம் நாய் வளர்ப்பாங்க.
ம்
ஸோ அதனால் நாய்கிட்ட கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்துக்குங்க.
ஜாக்கிரதையாக இருங்க. ஒரு புளிய மரம், புளிய மரத்துக்குள்ளே ஜாலியாக போகிறோம்.
இந்த மாதிரி ஆப்போசிட்டில் வண்டி வந்தால் கொஞ்சம்
கொஞ்சம் ஒதுங்கிக்கணும் அவ்வளோதான். ஆனால் கேப் பார்த்தீங்கன்னா எங்கள் முட்டிக்கு சந்தில் போகிற மாதிரி தாங்க இருக்குது. அந்த அளவுக்கு தான் கேப்பே இருக்குது.
கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
நல்லா இருக்கு, ஒரு இடத்துல நல்லா இருக்கு. வாழை மர தோப்பு, சூரியனே காணுங்க. ஆ அந்த பையனும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது அந்த வழியில வந்திருப்பான் போல. ஏங்க நம்ம வந்துட்டோங்க, பக்கம் வந்தாச்சு.
போக போக வழி சின்னதாகுது.
இந்த சைடு வரும் பிளேஸு.
ஊர் அந்த சைடு மழை தாங்க,
மலை சரிங்களா?
லைட்டாக தெரியும். சரிங்க, அந்த பக்கம் கொஞ்சம் அப்படியே போக போக அப்படியே காமிக்கும். நல்லா தெரியுது, ஏனமாக இருக்கும். ஆளுங்க போயிட்டு இருக்கிறாங்க. நமக்கு முன்னாடி ஒருத்தர் ஜாலியாக போயிட்டு இருக்காரு. பார்த்தீங்களா, சூரியன் மஞ்சள் தண்ணி அப்படியே ஒரு இதாங்க அஸ்தமனம் ஆகிற டைம். சூப்பராக இருக்கு.
பாருங்க,
நண்பர்களே இங்கே பாருங்க, மூணு கவுசிங்ஸ். அப்படியே பார்க்குறானுங்க, என்னதான் பண்றானுங்க அப்படின்னு.
நாய்களை எக்கச்சக்கமா இருக்குது இந்த ரோட்ல.
ஏங்க அங்கே பாருங்க, மழை பாருங்க, இயற்கையை மறைச்சிக்கிச்சு. கருங்குயில், கருங்குயில் பாருங்க. ஏ கருங்குயில், ஏ
சீரியஸா வேற லெவல் ரூட்டுங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க கோயம்புத்தூர்ல இருந்து தொண்டாமுத்தூர் போற மாதிரி இருந்தா, மாதம்பட்டி போற மாதிரி இருந்தாலும் இந்த வழியா வரலாம் இல்லையா?
கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். ம் ஆமா,
நம்ம எங்க அந்த Nagarajapuram வந்து கட் ஆகணும்.
கரெக்டுங்க. இந்த பக்கம் ஒரு ரோடு இருக்குது.
வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். வண்டிவாசி வரும்போது கொஞ்சம் ஸ்லோ பண்ணி
நிதானமா நின்று எனக்கு என்னமோ இங்க போற தண்ணி தான் சுக்கிர சாவடிக்க போற தண்ணின்னு நினைக்கிறேன். தண்ணிக்குள்ளேயே வந்து கண்டுபிடிச்சிடலாம். அடாடாடா, சரி வழியா இருக்கு.
இப்போ நீங்க இந்த கொடைக்கானல் ஊட்டிலாம் போனீங்கன்னா இந்த பைன் மரக்காடுகள் இப்படி இருக்கும்.
இப்படிதான் இருக்கும் பைன் ஃபாரஸ்ட்.
இங்க பாக்கு மரம், பைன் ஃபாரஸ்ட் இப்படிதான் அப்படியே வழி பூரா பெருசு பெருசா இருக்கும்.
இங்க பாக்கு மரம், அவ்வளோதான் வித்தியாசம்.
இது சவுக்கா
ஓகே,
அதான பையனு.
ஆமாம் நண்பர்களே, வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு.
ஏ நண்பர்களே, நம்ம மெயின் ரோட்டை டச் பண்ணிட்டோம். சூரியன் பாருங்க.
வரவேற்கிறது.
சரி ஓகே, நம்ம ரைட் சைடு போனா தொண்டாமுத்தூர்.
ஆமாங்க, லெஃப்ட் சைடு போ விட்டீங்கன்னா மாதம்பட்டி போகிற வழி.
இதை இப்படி இப்படி விட்டா மாதம்பட்டி போகிறது.
ஸோ இது வந்து இந்த ரூட்டு வந்து மாதம்பட்டி.
ம் அப்படியே இப்படி நேராக விட்டிங்கன்னா தொண்டாமுத்தூர் போகிற ரோடு.
ஓகே.
சரி, நம்ம போகலாமா?
ம்
இதோட வீடியோ முடிச்சுக்கலாமா இல்லை கொஞ்ச தூரம் போகலாமா?
அங்கே போய் கட் பண்ணி.
இதுதான் நம்ம வந்த பாதை.
சரி ஓகேங்க, இப்படி நேராக போனால் தொண்டாமுத்தூர்.
ஆ
நாங்கள் தொண்டாமுத்தூர் போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். இதுதான் தொண்டாமுத்தூருங்க, குழப்பிக்க வேண்டாம்.
தொண்டாமுத்தூர் ரோடு. ஆமாம், எங்கள் வீட்டுக்கு போயிட்டுருக்கேங்க.
சரி ஓகே, நாங்கள் தொண்டாமுத்தூர் வந்தோடனே காமிச்சிட்டு வீடியோ ரன் பண்ணிக்கிறோம்.
ஓகே சரி, நாங்கள் கொஞ்சம் முன்னாடி போய் கண்டினியூ.
ஓகே கட் பண்ணி.
நண்பர்களே, நம்ம பக்கம் வந்துட்டோம். ஓ, அங்கே ஒரு இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் தெரியுதா? அந்த Indian oil petrol bunk right எடுத்தால் தொண்டாமுத்தூர், நேராக போனால் போலுவாம்பட்டி.
ஸோ நம்ம ரைட்டு. ஓகே நண்பர்களே, தொண்டாமுத்தூர் வந்தாச்சு.
நேராக அதான் கோயில், கோயிலுக்கு பக்கத்துலேயே போலீஸ் ஸ்டேஷனு. அவ்வளோதான், தொண்டாமுத்தூர் வந்தாச்சு.
ஓகே, வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்ங்க. நன்றி, வணக்கம்.
மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.